கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. எங்களை நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பான ஆண்டவரே, புனித மோனிக்கம்மாவை நினைவு கூறுகிற இன்று அந்த தாயார் உம்மீது முழுமையான விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டு இடைவிடாது தொடர்ந்து தன் மகனுக்காக அவரின் மனமாற்றத்திற்காக உம்மிடத்திலே செபித்தாரே, ஒப்பு கொடுத்து மன்றாடினாரே. இதோ எவ்வளவோ தாய்மார்கள் தந்தைமார்கள் தங்களுடைய மகனின் மனமாற்றத்திற்காக மகளின் நல்வாழ்விற்காக ஒப்பு கொடுத்து தொடர்ந்து செபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அப்பேற்பட்டவர்களையெல்லாம் இந்த பலிப்பீடத்தின் முன்பாக கொண்டு வருகிறோம். பிள்ளைகளுடைய உள்ளத்தில் நல்ல விசுவாசமும் நல் ஒழுக்கமும் ஏற்பட வேண்டும். மனம் மாறி உம்மை பின்பற்றுகிற உம் மதிப்பீடுகளின்படி வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஞானத்தோடு விவேகத்தோடு நல் ஒழுக்கத்தோடு ஆற்றல் உள்ள பிள்ளைகளாக இறை நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக அந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீர் மாற்றி ஆசிர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் ஜெபம் வீண் போகாமல், எங்கள் மன்றாட்டு புறக்கணிக்கப்படாமல், ஆண்டவரே எங்களுடைய விண்ணப்பம் ஒருபோதும் நிராகரிக்கப்படாமல் உம் திருமுன்னிலையில் ஆசீர்வாதமாய் அது எங்களுக்கு அமைய வேண்டுமென உம்மை தாழ்ந்து பணிந்து உம் நல்லாசிருக்காக வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.